சொல்லுங்கள்.
மேடம், உங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துடுச்சுனாக்கா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய் காசு கட்டி வாங்கிக்கிறீங்களா? அந்த காசு கூட எதுக்காகனா பார்சல் சார்ஜுக்கா பேக்கிங் சார்ஜ் தான் நீங்கள் காசு கட்ட தேவை. ஃபோனுக்கெல்லாம் காசு கட்ட தேவையில்ல.
ஆ
வரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகும். வந்ததுக்கப்புறம் நாங்களே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவோம், உங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இருக்குதுன்னு நாங்கள் சொன்னோம்னா அப்போவே நீங்கள் ஆய காசு கட்டி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய் காசு கட்டி மொபைல் ஃபோன் வாங்கிக்கலாம் மேடம். நீங்கள் நீங்கள் பேர் அட்ரஸ் சொல்லி புக் பண்ணிக்கிறீங்களா நீங்கள்?
பேர், அட்ரஸ், வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் எதுவும் தேவையில்லையா?
இல்லைங்க மேடம், நீங்கள் பேர் அட்ரஸ் சொன்னீங்கன்னா உங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கே நாங்கள் அனுப்பி வைக்குவோம். நாங்கள் அனுப்பி வச்சுட்டு அனுப்பி வச்ச பிறகு நாங்களே கால் பண்ணி சொல்லிவிடுவோம் வந்துடுச்சுன்னு.
ஓ ஓ அந்
அப்போ போய் நீங்கள் கேஷ் கட்டி மொபைல் ஃபோன் வாங்கிக்கலாம் மேடம். நீங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய் காசு கட்ட தேவை. வேறு எக்ஸ்ட்ரா காசெல்லாம் நீங்கள்.
வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி எழு வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய்க்காங்க?
ஆமாம் மேடம், ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய் தான் மேடம் நீங்கள் கட்ட தேவை.
அந்த ஆ அதிலே
இந்த காசு இந்த காசு கூட எதுக்காகனா பார்சல் சார்ஜுக்கும் பேக்கிங் சார்ஜ் தான் நீங்கள் காசு கட்ட தேவை. ஃபோனுக்கெல்லாம் காசு கட்ட தேவையில்லைங்க மேடம் நீங்கள்.
ஆ அந்த ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சாயிரம் பவர் பேங்க்கு, ஹெட்செட் எல்லாம் கொடுக்குறீங்களா அதிலே ஃபோனோட?
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். வந்ததுக்கப்புறம் நாங்கள் நீங்கள் அதுக்கு முன்னெல்லாம் கட்ட தேவையில்ல, வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் காசு கட்ட தேவை நீங்கள்.
எப்படி அந்த மாதிரி உங்களுக்கு அவ்வளோ ரேட்டு? ஃபோனே பத்தாயிரம், பவர் பேங்க் இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஐயாயிரம் வரும் போல்.
மேடம், நாங்கள் நாங்கள் எது நாங்கள் எதுக்காக தரோம்னா எங்கள் கம்பெனி ஓப்பன் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது மேடம்.
எப்படி நீங்கள் அவ்வளோ கம்மியாக தரீங்க?
அதோட விளம்பரத்துக்காக தான் நாங்கள் முப்பது பேருக்கு மட்டும் நாங்கள் நெட்லேருந்து நம்பர் எடுத்து செலக்ட் பண்ணி சொல்கிறோம் மேடம் நாங்கள்.
சரி, உங்கள் கம்பெனி பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
இது snap mark mobile showroom madam, Chennai Tambaram Tambaram madam.
தாம்பரத்தில் எங்கேங்க? நானும் தாம்பரம் தான்.
இது ஈஸ்ட் தாம்பரம் மேடம், ரயில்வே இது. ஹலோ,
ஆ சொல்லுங்கள்.
இது சென்னை தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரம், கன்னிகை ஸ்ட்ரீட், இது D R complex, second floor madam.
அப்படிங்களாங்க? East தாம்பரத்தில் எங்கே இருக்குது?
Railway station back side, Kannigai street, D R R complex, second floor madam.
Railway station இருக்கிறது வெஸ்ட்டு தாம்பரம் தானே?
ஹலோ, புரியல.
ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது வெஸ்ட்டு தாம்பரம் தானேங்க?
ஈஸ்ட் ஹலோ
ஆ சொல்லுங்கள்.
west Tambaram madam, east Tambaram இல்லை, west Tambaram madam, Kannigai street, D R R complex, second second floor.
நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்க? ரயில்வே ஸ்டேஷன் ஈஸ்ட் தாம்பரம், நீங்கள் இப்போ வெஸ்ட்டு தாம்பரம் மாற்றி சொல்கிறீங்க.
ஐயோ, சரி வைங்க மேடம். நீங்கள் வாங்கிக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் வாங்கிக்கிறதுனா பேர் அட்ரஸ் சொல்லுங்கள், எல்லாம் இப்போ வச்சுடுங்க. நீங்கள் அமைதியாக, நாங்கள் வேறு ஒருத்தருக்கு நாங்கள் நாங்கள் சொல்லலாம்.
ஆ வாங்குறேங்க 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 வாங்குறேங்க. இல்லைங்க, கொஞ்சம் எப்படி டீட்டெயில்ஸ்னு தெரியாமல் என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்குறோம்.
இல்லைங்க மேடம், நாங்கள் வந்து நாங்கள் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் முன்னெல்லாம் முன்னெல்லாம் கட்ட தேவையில்லன்னு நாங்கள் சொல்லலை. நீங்கள் வந்து நாங்கள் மொபைல் பார்சல் பண்ணி வச்சுருக்கோம், நாங்களே கால் பண்ணி சொல்லிவிடுவோம் வந்துருச்சுன்னு. அப்போ போய் நீங்கள் காசு கட்டி வாங்கிக்கலாம். நீங்கள் முன்னாடியெல்லாம் காசு கட்ட தேவையில்ல நீங்கள்.
ஆ, அந்த பாக்ஸை ஓப்பன் பிரித்து பார்த்துட்டு வாங்கிக்கலாமா, என்ன இருக்குன்னு உள்ளே பார்த்துட்டு?
அது அது நான் மே மேடம் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி போஸ்ட்மேன் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. காசு கட்டி தான் ஓப்பன் பண்ணுறதுக்கே அலோவ் பண்ணுவாங்க. காசு கட்டி நீங்கள் அங்கேயே ஓப்பன் பண்ணி பாருங்கள். போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஓப்பன் பண்ணுங்கள், வீட்டில் கூட ஓப்பன் பண்ணாதீங்க.
ஆ ஆ
போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது மொபைல் பார்சல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துங்க. மொபைல் மாடல் பிடிக்கல, கலர் பிடிக்கல, சைஸ் பிடிக்கலனா அதில் ரிட்டன் கார்டு இருக்குது, ரிட்டன் உடனே பண்ணிடலாம் மேடம். நீங்கள்
சைஸ் மொபைல் சைஸ் பிடிக்கலன்னா என்ன சைஸ் வரும் மொபைல் நோட் ஃபோரோட கொஞ்சம் specification?
மொபைல் இது இது four G B RAM, sixty four internal storage madam, five five inch madam.
Five point five inch சரிங்க. அதில் என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
Madam நீங்கள் விருப்பம் இருந்தால் பேர் அட்ரஸ் சொல்லுங்கள். அதனால தான் நான் கட் பண்ணிட்டேன். நாங்கள் வேறு கஸ்டமர் வேறு அவங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அதனால அவங்கக்கிட்ட வேறு பேசணும். நீங்கள் பேர் நீங்கள் மேடம் வந்து நாளைக்கே உங்களுக்கு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
அது இல்லை மேடம், ப்ராசஸர்
அப்போ வேணும்னா மேடம் கிட்ட நீங்கள் கே ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் கால் பண்ணி பேசலாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் கொஸ்டின் ஏகப்பட்ட கொஸ்டின் உங்களுக்கு என்னென்ன டவுட்டுன்னா அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மேடம் நீங்கள்.
அது இல்லை மேடம், இப்போ நீங்கள் ஃபோன் கொடுக்குறீங்க, எப்படியா இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறீங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி ப்ராசஸர் அதெல்லாம் நல்லா இருக்கான்னு நீங்கள் இப்போ மொபைல் கம்பெனி தான் உங்களது மொபைல் தானே?
ஆ அதான் மேடம், நீங்கள் நீங்கள் அங்கேயே ஓப்பன் பண்ணி அங்கேயே செக் பண்ணி பாருங்கள் மேடம். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள்
அதாங்க, இப்போ நீங்கள் மொபைல் கம்பெனியில் தானே வேலை பார்க்குறீங்க?
ஆ ஆ.